வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் கையாந்துவரையை வச்சு முடி எப்படி கரு கருன்னு அடர்த்தியாக நீளமாக வளருது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
பாருங்க, இதுதான் அந்த கையாந்துவரை. எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள். கத்தி கத்தியாக நீள நீளமாக இருக்குது. அந்த இலையெல்லாம் வெள்ளை கலரில் இந்த பூ இருக்குது பாருங்கள்.
இது வந்து நம்ம வீட்டில் வந்து தானாக முளைச்சது தான். எப்பயுமே தானாக உருவான மூலிகைகளை கடவுளாக பார்த்து நம்மளுக்கு கொடுத்துருக்கு. எங்கேயும் அலைய விடாமல் கஷ்டப்படாமல் நம்ம நம்ம மகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சாமியாக தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கு அப்படிங்கிறது மாதிரி எப்போவும் நான் நினைக்கிறது உண்டு. அதே மாதிரி தான் இதையும் நான் நினச்சேன். இதுக்கு பேர் தான் கையாந்துவரை. இந்த இலையை பாருங்கள், கத்தி கத்தியாக நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? இது கத்தி கத்தியாக நீளமாக இருக்குது. இன்னமும் கூட இது வந்து சின்ன செடியில் இருந்தது, இது முத்துன செடியிலையும் இருந்தது. இன்னமும் வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஜான் உயரத்துக்கு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றரை ஜான் உயரத்துக்கு இது வந்து வளரும். இது இன்னும் கொஞ்சம் கூட நீளமாக இருக்கும். இந்த சுண்டி விரல் இருக்குது பாருங்கள், இந்த சுண்டி விரல் நீளத்துக்கு இந்த இலை இருக்கும். நல்லா தண்ணி பாஞ்ச இடமா இருந்தால், நல்ல மணல் தரையாக இருந்தால் அப்படியெல்லாம் செழிப்பாக நல்லா இருக்கும். இப்போ மழை நேரம், ஒரு வேளை தான் அழுகி போயிடுதோ அப்படிங்கிறதுக்காக பயந்து அது இருக்கும்போதே இதை வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்றலாம் அப்படின்னுட்டு தான் இப்போ நான் வந்து எடுத்தேன். இதில் வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்குது. இந்த கையாந்துவரை மாதிரியே இன்னும் ஒரு செடியும் இருக்குது. இங்கே பாருங்கள், அதே மாதிரி வெள்ளை கலராக பூ பூத்துக்கிட்டு அதே மாதிரி இலையாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இலை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து கத்தி மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கும். அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், என்னடா இது இது வந்து என்ன செடி அப்படின்னா இது வந்து அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேற ஒரு மருத்துவத்துக்கு உள்ள செடி தான் இதுவும். இதை பற்றி இன்னொரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ நாம் கையாந்துவரையை பற்றி பார்க்கலாம். இது வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. இது மாதிரி மழை நேரத்தில் பனி நேரத்தில் எல்லாம் இதை அரைச்சி நம்ம வந்து தேய்ச்சி குளிக்க முடியாது. ஏன்னா உடனே தலைவலி, ஜலதோஷம், ஜோ காய்ச்சல் எல்லாம் வந்துடும். அதனால வந்து நம்ம நேற்று வந்து கீழா நெல்லியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இதுவும். கீழா நெல்லியை விடவும் இந்த கையாந்துவரையை அரைச்சி தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா முடி வந்து சும்மா கரு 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 கருன்னு அடர்த்தியாக நீளமாக அப்படியே சாஃப்டாக நல்லா வளரும். தலைமுடிக்கு இந்த கையாந்துவரை ரொ ரொம்ப ரொம்ப சிறந்த மூலிகை. இது கண்களுக்கு குளிர்ச்சியை தரும். கண்ணில் எரிச்சல், வலி, அதுக்கடுத்தது அந்த கண்ணுக்கிட்ட கண் கட்டின்னு ஒன்று வரும், முகத்தில் வந்து அக்கி அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் வரும். அப்போ அது எல்லாத்தையுமே வந்து இந்த கையாந்துவரை சரி பண்ணும்.
அதே மாதிரி உடல் சூட்டையும் தணித்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியவும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இப்பெல்லாம் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஷாம்புலையும் சீயக்காவிலையும் இந்த மாதிரியான மூலிகைகள் கலந்துருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே வாங்கி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்றோம். அந்த ஷாம்பு அந்த சீயக்காய் நல்ல வாசனையாக இருக்குது, முடி சாஃப்டாக இருக்குது, நல்லா சைனிங்காக இருக்குது அப்படின்னெல்லாம் சொல்கிறோம். கொஞ்ச நாள்லையோ கொஞ்ச மாதத்துலையோ நாம் என்ன பண்ணுறோம்னா, அதுக்குள்ள முடி நரைச்சி வெள்ளை முடியாக போச்சு, முடியெல்லாம் உதிருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்றோம். ஒரிஜினலாக உள்ள இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம யூஸ் பண்ண சுத்தமாக மறந்துடுறோம். ஷாம்பையும் சீயக்காயவும் தேய்ச்சி குளிக்கும் போது குபு குபுன்னு நுர வருது, தேய்க்கிறதுக்கு நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது அப்படின்னு அந்த இதுலையே நாம் வந்து மூழ்கிடுறோம். இதுதான் நாம் செய்கிற பெரிய தப்பு. இதில் என்ன கஷ்டம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரியான மூலிகை இலைகள் கிடைக்கிறதே இல்லை. கிடைக்கலன்னு சோர்ந்து போகாதீங்க. நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் நமக்கு பணம் நிறைய தேவைப்படுது. அந்த பணத்தை கொண்டு வர வேலை தேடி அலையிறோம், கஷ்டத்தை பார்க்காம நல்லா உழைக்கிறோம். பணம் கைக்கு வந்ததும் நாம் இன்னும் இன்னும் நல்லா உழைக்கணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த பணத்தாசை மேலும் மேலும் நம்மளை உழைக்க தூண்டுது. அதே மாதிரி இந்த மாதிரியான மூலிகைகளை தேடி நம்ம எங்கே போகிறது அப்படின்னு வந்து சோர்ந்துடாதீங்க. அது எங்கே இருக்குன்னு தேடுங்க, விசாரிங்க, கண்டுபிடிங்க, கொண்டு வாங்க. வேரோட ஒரு செடி கிடைச்சாலே போதும், அதை உடனே கொண்டுகிட்டு வந்து உங்கள் வீட்டு தோட்டத்தில் வைங்க. தினமும் தண்ணி ஊற்றுங்க, அது செழிப்பாக வளரும், பூ தரும், காய் தரும், காயிலிருந்து விதை தரும். அந்த விதை வெடித்து செதறி நிறைய செடிகள் நமக்கு கிடைக்கும். காய் இல்லைன்னா பூவே விதையாக மாறும். வேர் கூட விதைகளாக மாறி பல செடிகளை கொடுக்கும். அதை குட்டி குட்டி தோட்டமாக்குங்க. பின்னால் அது உங்களுக்கு மட்டும் இல்லை, அக்கம் பக்கம் உள்ளவங்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். பிறகு என்ன, மகிழ்ச்சியில் துள்ளுறது உங்கள் மனம் மட்டும் இல்லை, கரு கருன்னு நீண்டு வளர்ந்த உங்கள் கூந்தலும் தான். அந்த காலத்துல எல்லாம் ஷாம்பு சீயக்கெல்லாம் யார் தான் யூஸ் பண்ணாங்க? இதெல்லாம் இப்போ ஏற்பட்டு வந்தது. அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி உள்ள இலைகளையெல்லாம் பறித்து, செடிகளையெல்லாம் பறித்து கல்லில் வச்சு தேய்ச்சி, அதுலேயும் அந்த நுரை வரும்னு கூட சொல்லுவாங்க. ஷாம்பு மாதிரி வள வளன்னு இருக்கும், நுரை வரும்னு கூட சொல்லுவாங்க. அதை எடுத்து தலையில் தேய்ச்சி நல்லா வந்து குளத்து தண்ணியில் அலசி விட்டு அந்த விளம்பரத்துல எல்லாம் காட்டுறது மாதிரி முடியை பறக்க விட்டுக்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் பெரியவங்க நிறையா எனக்கு சொல்லியிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன்.
அதே மாதிரி நீங்களும் இது இதெல்லாம் பறித்து அரைச்சி தேய்ச்சி குளிங்க. மாதத்தில் ஒரு நாள் குளித்தாலும் போதும், இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை குளிக்க முடிஞ்சாலும் போதும். அது மாதிரி குளிங்க. குளித்தா உங்கள் முடி கரு கருன்னு இருக்கும், அடர்த்தியாக இருக்கும், நீளமாக இருக்கும், முடி உதிராது, சொட்டத்தலாகாது, வழுக்கத்தலாகாது, கண்களுக்கு நல்லது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப சிறந்த மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி. இது வந்து கரிசலாங்கண்ணி. சில பேர் வந்து சாரி இந்த கையாந்துவரை இதை வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து கரிசலாங்கண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது வேற ஒன்று இருக்குது. இது வந்து கையாந்துவரை. இந்த கையாந்துவரை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் கொடுத்த டிப்ஸு. இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நிச்சயம் நீங்கள் இதை விட மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் சொன்னது மாதிரி கையாந்துவரைன்னு நினச்சி இந்த அம்மன் பச்சரிசி இலையை அரைச்சி தடவிடாதீங்க. ஒரு முறைக்கு பல தடவை எல்லாத்தையும் பாருங்கள். இது வந்து கத்தி மாதிரி நீளமாக இருக்கும், வெள்ளை கலர் பூவாக இருக்கும். இதில் உள்ள பூவும் பாருங்கள், நல்லா நெருக்க இப்படி இருக்கும். ஆனால் இதுலேயும் அந்த வெள்ளை பூ தான் இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சோண்டு லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இலையும் வந்து லைட்டாக அதை விட அகலமாக கொஞ்சம் நீளம் கம்மியாக குறைவாக அப்படி இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது இது அம்மன் பச்சரிசி, இது வேண்டாம். இதுதான் கையாந்துவரை. கையாந்துவரை கரெக்டானு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இதே அரைச்சி நீங்கள் தாராளமாக தேய்ச்சி குளிங்க. நன்றி.